வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. Chennai Nungambakkam கல்லூரி பாதையின் பெயரை ஜெயசங்கர் சாலை என்று மாற்றம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா மீது அமெரிக்கா விதித்த 50% இறக்குமதி வரி இன்று முதல் அமலுக்கு வர உள்ளது. தமிழகத்திற்கு முதலீட்டை ஈர்க்கும் நோக்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி ஜெர்மனி செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 2100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவான்மியூர் உத்தண்டி வரை 4 வழித்தட உயர்மட்ட சாலை அமைப்பதற்கு தமிழக அரசு டெண்டர் கோரியது. பணி நியமன ஆணையை பெற்ற 15 நேரடி நியமன துணை ஆட்சியர்களுக்கு அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முகூர்த்த தினத்தை முன்னிட்டு வருகின்ற 28 மற்றும் 29 ஆகிய 2 நாட்களுக்கு கூடுதல்கள் டோக்கன் வழங்க சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் விமான நிலையத்திற்காக ராமநாதபுரம் மற்றும் கீழக்கரை தாலுகாக்களில் 5 இடங்களை தமிழக அரசு அடையாளம் கண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று விநாயகர் சதுர்த்தி விடுமுறையொட்டி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவத்தில் அக்னிவீரர் ஆட்கள் சேர்ப்பு முகாம் ஈரோட்டில் இன்று துவங்கியது. நீர்வழி போக்குவரத்து துறையில் 10 லட்சம் கோடி வரை முதலீடுகளை ஈர்க்க கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு மும்பையில் வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் அறக்கட்டளை நடத்தும் வந்தாரா விலங்கியல் மையம் குறித்து விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவெற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 24 கோடி ரூபாய் நிலம் மீட்கப்பட்டுள்ளது. விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளில் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். புதிதாக பட தயாரிப்பு நிறுவனத்தை நடிகர் ரவிமோகன் அவர்கள் தொடங்கியுள்ளார். நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதத்தை மிகவும் துல்லியமாக கணிக்க ஒன்றிய அரசு புதிய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அம்மாநில முதல்வர் பகவந்த் மான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் அவர்களின் முன்னிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். குஜராத்தில் உள்ள ஹன்சல்பூர் உற்பத்தி ஆலையில் மாருதி சுசுகியின் முதல் மின்சார வாகனமான இ விட்டாராவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மணிப்பூர் ஆளுநர் அஜய்குமார் அவர்கள் நாகாலாந்தின் 22வது ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டார். பாஜக கூட்டணி வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தனக்கு ஆதரவு கோரி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்க நாளை தமிழகம் வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 74,840 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,355 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 130 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திண்டுக்கல்லில் மாவட்ட அளவிலான முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற செப்டம்பர் 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிசோரம் மாநிலத்திற்கான முதல் ரயில் நிலையத்தை செப்டம்பர் 13ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று குஜராத் பயணம் மேற்கொண்டார். மேலும் 5477 கோடி ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். 173 கோடி ரூபாய் செலவில் 19 புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியா பிஜி நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 7 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 27 மற்றும் 28 ஆகிய 2 நாட்கள் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் மாநகராட்சி சேவைகளை வாட்ஸ்அப் மூலம் மக்கள் பெறும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மின்கம்பி செல்லும் வழித்தடங்களை ஆய்வு செய்ய மின்சாரத்துறை ஆணையிட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை, முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உயர்கல்வித்துறை சார்பில் 51 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்துள்ளார். டெல்லி மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. 8 ஆண்டுகளுக்கு பிறகு மெட்ரோ கட்டணம் உயர்த்தப்பட்டு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. பிஇ பிடெக் மாணவர் சேர்க்கைக்கான துணை கலந்தாய்வில் 7964 மாணவர்கள் இறுதி ஒதுக்கீடு பெற்றுள்ளதாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை மையம் தெரிவித்துள்ளது. வங்கியில் சிபில் ஸ்கோரை தவிர்த்து மற்ற காரணிகளை கொண்டும் பயனர்களுக்கு வங்கிகளில் கடன் வழங்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று பிறை தென்பட்டதை தொடர்ந்து மிலாடி நபி பண்டிகை வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்தியாவுடன் மீண்டும் எல்லை வழி வர்த்தகத்தை தொடங்க சீனா கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கியுள்ளது. யெஸ் பேங்க் பங்குகளை வாங்க ஜப்பான் நிறுவனத்திற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. ககன்யான் திட்டத்திற்கு முதல் ஒருங்கிணைந்த சோதனையை வெற்றிகரமாக இஸ்ரோ நடத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து துணை ஜனாதிபதி வேட்பாளரான சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் ஆதரவு கோரினார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் விரைவில் இந்தியா வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 29ஆம் தேதி ஜப்பான் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
கேட் நுழைவுத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அரசு அனுமதி வழங்காது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையமானது ஒரு வாக்குச்சாவடியில் 1200 வாக்காளர்கள் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்ற புதிய நடைமுறையை நாடு முழுவதும் செயல்படுத்துகிறது. அரசு பள்ளி மாணவர்கள் திறனறிவு தேர்வுகளை எளிதில் எதிர்கொள்ளும் விதமாக ஃபியூச்சர் ரெடி வினாக்கள் மூலம் மாதந்தோறும் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் அமைச்சர் KN Nehru அவர்கள். வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி திமுக முப்பெரும் விழா நடைபெற உள்ளது. மேலும் இம்முப்பெரும் விழாவில் விருது பெறுவோர் பட்டியலை திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்கிறது ONGC. மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் 16 கண் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 3ஆம் தேதி திருச்சிக்கு வருகை தர உள்ளார். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் மாநகராட்சி பகுதியில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் நங்கநல்லூர் சாலை மெட்ரோ நிலையத்திற்கான புதிய நுழைவாயில் அமைக்க 8 கோடி ரூபாயில் ஒப்பந்த அனுமதியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.